சொல்றாங்க. ஹஜரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் அப்துர் ரஹ்மான். அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் பேர் என்ன? அப்துர் ரஹ்மான். அந்த அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா போறாங்க. ஒரு மசாயில் கேட்கறதுக்காக வேண்டி போறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா போனாங்க. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும், கேளுங்கன்னா. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா யாருன்னா ரசூலுல்லாவோட தோழமை கொண்டவர்கள். வயசு சின்னதானாலும் ரசூலுல்லாஹ் கூட பயணிச்சவங்க சின்ன வயசுல இருந்த ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன கேளுங்கன்னா, கடல்ல ஏராளமான செத்த மீன்கள் கடை கரை ஒதுங்குகிறது. கடல்ல ஏராளமான மீன்கள் செத்து எங்க ஒதுங்குது? கரையின் பக்கம் ஒதுங்குகிறது. அதை நாங்க சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னா. அப்போ அப்துல் ரஹ்மான் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்றார். இந்த வார்த்தையை வேற யாராவது கேட்டிருந்தா பரவாயில்ல, சஹாபாக்கள்லயே அதிகமான hadith அறிவிச்சவங்க அபு ஹுரைரா. அவங்க மகன் கேட்கிறார், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். அப்படியா, என்னப்பா? உடனே எந்திரிச்சாங்க, வீட்டுக்கு போனாங்க. ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா குர்ஆன் எடுத்தாங்க, விரிவுரையை பார்த்தாங்க, விளக்கத்தை பார்த்தாங்க. இந்த ஆயத்தை சூரத்துல் மாயிதாவினுடைய இந்த ஆயத்தை படித்து விட்டு மறுபடியும் ஒரு ஆள் அமுச்சு சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் போய் சொல்லு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு மகன் அப்துல் ரஹ்மான் போய் சொல்லு, கடலில் ஏராளமான மீன்கள் செத்து அதுவாவே கரை ஒதுங்குகிறதே, அல்லாஹ் அதை சாப்பிடலாங்கிறான்பா, போய் சொல்லு அப்படின்ட்டான். அப்ப வந்து சொன்னாங்க, அவங்க அதை ஏத்துக்கிட்டு போயிட்டாங்க. கண்ணியமானவர்களே, சில hadith ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா அனுமதி கொடுப்பாங்க, அங்கீகரித்து கொடுத்து விடுவார்கள். அப்படி அங்கீகரித்த ஒரு hadith புகாரில பதிவு செய்யப்பட்டுள்ள hadith, மிக சிறந்த வரலாறு, கிதாப்ல பதிவு செய்வாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னூறு பேர் கொண்ட ஒரு படைய ஒரு இடத்துக்கு அமுச்சு வைக்கிறாங்க. படைக்கு தளபதியாக ஹஜரத் உபைதத் இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அமுச்சு வைக்கிறாங்க. உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா படை தளபதியாக நியமிச்சு ஹஜரத் உபைதா ரலியல்லாஹு தஆலா அவங்கள படை தளபதியா அமுச்சு முன்னூறு பேர் கொண்ட ஒரு படையை அமுச்சு வைக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப முன்னூறு பேர் கிளம்புறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உணவுகள், வாகன வசதிகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்புறம் கிளம்புவாங்க. பயணத்திற்கு தேவையான உணவுகள் எல்லாம் உடுத்துட்டு எடுத்துட்டு கிளம்புனாங்க. ரொம்ப நீண்ட தொலைவு பயண தூரம், மாதம் கடந்துருச்சு. பயண தொலைவு தூரம் அந்த படை போய்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல அவங்க கொண்டு போன உணவெல்லாம் தீர்ற கண்டிஷனுக்கு வந்துருச்சு, தீர்ற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அப்ப அங்க உள்ள தோழர்கள் எல்லாம் அவங்களோட வந்த சஹாபாக்கெல்லாம் படை தளபதியை வந்து அபு உபைதாட்ட வந்து, அமீர் அவர்களே, இந்த மாதிரி கொண்டு வந்த உணவெல்லாம் காலியாக போகுது, என்ன செய்யலாம்? முன்னூறு பேரையும் வர சொல்லுங்க, எல்லாத்தையும் இருக்கிறத கொடுக்க சொல்லுங்கன்னா எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா உணவையும் எடுத்து கொடுத்தாங்க. என்ன எடுத்து கொடுக்குறாங்கன்னா பேரிச்சம்பழம் மட்டும்தான். உணவு என்ன பை? பேரிச்சம்பழம். எல்லாம் எடுத்து பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டாங்க. அது ஒரு கூட நிறைஞ்சிருச்சு, ஒரு பை நிறைஞ்சிருச்சு. சரி, இதை வச்சு ஓட்டுவோம், எத்தனை நாள் ஓடுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபு உபைதத் இப்னு அல் ஜர்ரா ஒரு ஆள் நியமிச்சு மூணு தான் கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு வக்துக்கு மூணு பேரிச்சம்பழம் தான். நம்மால் பன்னெண்டு இட்லி அமுக்குறான், அது வேற விஷயம். ஒரு வக்துக்கு ஒரு நேரத்துக்கு மூணு பேரிச்சம்பழம் தான் கணக்கிட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. பயண நாள் இன்னும் கூடுகிறது. இந்த அளவுக்கு நான் ஹதீஸ்ல சொல்றாங்க சஹாபாக்கள், ஒரு நாளுக்கே எங்களுக்கு ஒரு பேரிச்சம்பழம் தான் உணவு. எந்த மூலைக்கு நம்ம ஆத்மி லம்பா சீதா படிச்சாங்க, ஒரு நாளைக்கே ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் உணவே. அப்படி எங்களுடைய படை ரொம்பவும் பலகீனமாயிருச்சு, சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்ல, இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை நாங்கள் சாப்பிடுவோம். இன்னும் சொன்னாங்க ஹதீஸ்ல, கொட்டையை கூட நாங்க துப்பிட்டா வேற எதுவும் கிடைக்காதுன்ட்டு கொட்டையை சூப்பி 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 ஒரு கண்டிஷன்ல கொட்டையை கடிச்சு தின்னுட்டோம். வேற வழி இல்ல, வேற என்ன செய்யுது வயித்துக்கு. அப்ப எங்க பட பலகீனமா போய்கிட்டு இருந்துச்சு. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா அல்லாஹ், இதுக்கு மேல நீ தான் எங்களுக்கு பாதுகாப்பு, உணவுக்கு வழி இல்ல. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துக்கு போய் சேரணும்ட்டாங்க. இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை நாங்க மீறவும் முடியாது. பயண உணவுகள் எல்லாம் காலி. தவக்கல் துவாலெல்லாம் அல்லாஹ் மேல பாரத்தை போட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கடல் வந்துருச்சு. கடற்கரை ஓரம் வந்து விட்டது. நாங்க முன்னூறு பேர் படை அப்படியே போய்கிட்டு இருந்தோம். கடல் ஓரம் அந்த ஓரத்திலேயே போய்கிட்டு இருந்தோம். தூரத்துல ஒரு மலை குன்று தெரிஞ்சு. என்ன தெரிஞ்சு பை? மலை குன்று. தூரத்துல ஒரு மலை குன்று. அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்பா தூரத்துல ஒரு மலை குன்று தெரியுது, அங்க வந்து சாஞ்சு உட்கார்ந்து கிடலாம், கொஞ்ச நேரம் களைப்பாரிட்டு, ஏன்னா அங்கதான் நிழல் இருக்குது. மலை குன்றுனா அது பக்கத்துல கொஞ்சம் நிழல் இருக்கும். கடற்கரையில எப்படி வெளியே வெயில் அடிக்கணும்னு நமக்கு தெரியும். கொஞ்சம் அந்த இடத்துல உட்கார்ந்து களைப்பாரிட்டு அப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. மலை குன்று பக்கத்துல வந்துகிட்டே இருக்குது. பக்கத்துல உள்ள ஒரு ஆள் சொல்றாரு அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ்ட்ட, அமீரே அது பார்க்க மலை மாதிரி தெரியலையே, வேற என்னமோ மாதிரி இருக்கு. அது பார்க்க மலை மாதிரி தெரியல, அது வேற என்னமோ மாதிரி இருக்கு. என்னப்பா சொல்ற? சரி பக்கத்துல தான் போய் பாத்துருங்க. கொஞ்சம் பக்கத்துல நெருங்கி பாக்குறாங்க. கடல்ல இருந்து செத்த அம்பர் என்ற ஒரு மீன். அதுக்கு தமிழ்ல திமிங்கலம்னு சொல்லுவாங்க. திமிங்கலம், பெரிய திமிங்கலம். அது தூரத்துல இருந்து பார்க்க மலை மாதிரி தெரிஞ்சு. அப்ப மீன் மீன் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும், அது மலை மாதிரி இருந்துச்சு. அம்பர் என்ற மீன் கடல் கரையை ஒதுங்கி செத்து அது ஒதுங்கி கிடக்குது. சஹாபாக்கெல்லாம் சுபஹானல்லாஹ், ஏய் அது அனுமதியா இல்லையான்னு தெரியலப்பா, நீ பாட்டுக்கு சுபஹானல்லாங்கிற. இவங்க உணவு கிடைச்ச சந்தோஷத்துல இவங்க சில பேர் சொன்னாங்க, தானா செத்து போனது ஹராம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தானா செத்து போனது அல்லாஹ் குர்ஆன்ல ஹராமுங்கிறானே. இப்படி இருக்கும்போது அது தானா செத்து போய் ஓரத்துல ஒதுங்கி கிடக்குது, இது எப்படி? அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தான் சொன்னாங்க, நாம இருக்கிற இந்த கண்டிஷனுக்கு அது ஹலால். சுப்ஹானல்லாஹ். நாம இருக்கிற இந்த கண்டிஷனுக்கு அது, ஏன்னா சாப்பிடலன்னா செத்து போயிருவோம். ஏன்னா அப்படி ஒரு கண்டிஷன்ல நாம இருக்கிறோம், வேற எந்த உணவும் இல்ல. இது அல்லாஹ்வா நமக்கு கொடுத்த பெரிய நியாமத்துன்னு நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. அமீருடைய உத்தரவு. போனோம், மீனை கூறு போட்டோம். அந்த திமிங்கலத்தை எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அந்த மீனை நாங்க பல துண்டு போட்டோம். ஒரு துண்டு எவ்வளவு பெருசு போட்டோம்னு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு காளை மாடு சைஸுக்கு போட்டாங்களாம். ஒரு துண்டு, ஒரு துண்டே அவ்வளவு பெருசு. அந்த மாதிரி நாங்க பல துண்டு போட்டோம். நாங்க முன்னூறு பேரும் ஒரு மாசம் முழுசா அதே வச்சு தின்னோம். ஒரு ஆள் இல்ல பை, முன்னூறு பேர் திங்கணும்னா தீஸ்படி காணா பாக்கானா. முன்னூறு பேரும் நாங்க அந்த உணவையே வயிறார உண்டோம். அரை வேக்காடு செஞ்சு அதை நாங்க பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம். முன்னூறு பேரும் பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கிட்டோம், அதையே நாங்கள் உண்டோம். அவ்வளவு பெரிய மீனை நாங்க அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இன்னும் ஹதீஸ்ல அந்த மீனை பத்தி தெளிவா எழுதுறாங்க, நாங்க அந்த மீனினுடைய கண்ணின் குழியில் சூடேற்றினோம், அதிலிருந்து பல பைகளை எண்ணெயை உருக்கி எடுத்தோம். நாங்க அவ்வளவு கொழுப்பு, சில பேர் கொழுப்புல உருக்கி எண்ணெய் எடுப்பாங்க, அந்த கொழுப்புகளை உருக்கி நாங்கள் எண்ணெயை எடுத்தோம். ஹதீஸ்ல வருது, அந்த கண்ணினுடைய குழி இருக்கிற அந்த மீனுடைய கண்ணினுடைய குழியில நாங்க பதிமூணு பேர் உட்கார்ந்திருந்தோம். நாங்க கண்ணினுடைய குழியில பதிமூணு பேர் ரவுண்டு கட்டி உட்கார்ந்திருந்தோம். அப்ப மீன் எவ்வளவு பெருசா இருக்கும், கண்ணு குழியே அவ்வளவு பெருசு. நாங்க ஒரு மாசம் அதை தான் வச்சு சாப்பிட்டோம். எங்களுடைய பயணம் படை நிரவியது. அதுக்கு பிறகு நாங்க அங்கிருந்து மதீனாவிற்கு கிளம்பினோம். மதீனாவுக்கு திரும்பினோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா வந்தோம். நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொன்னோம். யாரோ சொல்ல இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு, நிர்பந்தம், நாங்க அதை சாப்பிட்ட மாதிரி சூழ்நிலை ஆயிருச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய நியாமத் அது, நீங்க அதை சாப்பிட்டுருக்கீங்க, அதுல எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னா. அதுல எனக்கு கொஞ்சம் என்ன யாரும் சொல்லலாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தாமூன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அனுமதின்ட்டான். தானா செத்து கரைக்கு ஒதுங்கிருச்சு, அதை சாப்பிடுங்கன்னு என்ன செஞ்சிட்டான்ல, அனுமதி கொடுத்துட்டான். அதுல இருந்து ஒரு துண்டு எனக்கு கிடைக்குமான்னாங்க. யாரும் சொல்லா வச்சிருக்கிறோம் நாங்க. ஹதீஸ்ல இப்படி வருது, ஹஜ்ரத் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த ஒரு மாசம் நாங்க வச்சு சாப்பிட்டோம்ல, நாங்கெல்லாம் புஷ்டிமான ஆயிட்டோம், எங்க உடம்பெல்லாம் நல்லா ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல மீனே உணவாக அவர்கள் மூணு டைம் என்ன செஞ்சிருக்காங்க, சாப்பிட்டதாக கிதாபுல எழுதுறாங்க.
ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.